வணக்கம். ஸோ டயபெட்டிஸ்னாலே நம்ம வந்து டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன்ஸாக நம்ம அதுக்கு பயப்படுவோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா டயபெட்டிக்ஸில் வந்து கிட்னி கெட்டு போகும், இல்லை லிவர் கெட்டு போகும், இல்லைன்னா உங்களுக்கு கை கால் மரத்து போகும். இது மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது. இதில் இன்னைக்கு டயபெட்டிஸ்னால என்னென்ன வகையில் வந்து உங்களுக்கு வந்து கால்கள் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டயபெட்டிஸ்னால ஃபர்ஸ்ட் வந்து பாதிக்கப்படுறது வந்து neuropathy ஃபுட், நியூரோபதிக் ஃபுட் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது டயபெட்டிஸ்ல நம்மளுக்கு நல்லாவே தெரியும், நரம்புகள் பாதிக்கப்படும், அதோட ஃபங்க்ஷன்ஸ் குறையும். அது குறையிறதுனால நம்மளுக்கு வந்து காலில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹீட்டோ இல்லை காலில் இடிச்சுக்கிட்டா அதில் உள்ள வலியோ நம்மளுக்கு தெரியவே தெரியாது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு. அது தெரியாததுனால ஒரு சின்ன புண்ணு பெரிய புண்ணாகி அதனால பாதிப்பு ஏற்படும். காலில் இடிச்சுக்கிட்டா கூட அவங்களுக்கு தெரியாது. அது எப்போ புண்ணாகி அதுலேருந்து சீழ் வருதோ அப்போ மட்டும்தான் அவங்களுக்கு அது வந்து தெரியறது. ஸோ இதுதான் diabetic foot ulcers நம்ம சொல்றோம். அதுல டயபெட்டிக் நியூரோபதிக் foot ulcer நம்ம சொல்றோம். ஸோ அடுத்தபடியாக நம்ம பார்க்கறது வந்து டயபெட்டிக் இஸ்கிமிக் foot ulcers நம்ம சொல்றோம். இஸ்கிமியா அப்படின்னீங்கன்னா பிளட் சப்ளை கம்மியா போறது தான் நம்ம இஸ்கிமியா அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ டயபெட்டிஸ்ல வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும், டயபெட்டிஸ்ங்கிறதே ஒரு ரத்த குழா நோயின்னு சொல்றோம். இருநூத்தி ஐம்பதுக்கு மேல சுகர் போச்சுன்னா நம்மளோட ரத்த நாணங்கள்ல துளைகள் போட்டுரும், அதாவது ரத்த குழா வந்து ஓட்டை விழுந்துரும் அப்படின்னு சொல்றோம். அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு sugar control இல்லாம இருக்கிறதுனால உங்களுக்கு காலுக்கு சப்ளை பண்ணக்கூடிய ரத்த குழாய்கள் பிளாக் ஆயிடும். அப்படி இல்லைன்னா ரத்த ஓட்டத்துல வந்து துளைகள் வர்றதுனால உங்களுக்கு கா சப்ளை வந்து குறைஞ்சிரும். அப்போ கால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்லுன்னு இருக்கும் காலு. கால் சும்மா இருக்கும்போதே உங்களுக்கு அந்த பெயின்ஃபுல்லா இருக்கும் கால். டயபெட்டிஸ்ல அது ஒரு புண்ணு ஆறணும் அப்படின்னீங்கனாலே உங்களுக்கு என்ன வேணும்? காலுக்கு நல்ல ரத்த ஓட்டம், அதாவது ஆக்சிஜன் சாப்பாடு, இது ரெண்டுமே அந்த ரத்த ஓட்டம் தான் கொடுக்குது. ஆனா இப்ப டயபெட்டிஸ்ல வந்து ரத்த நாணங்கள் பாதிக்கப்படுறதுனால உங்களுக்கு காலில் வந்து அந்த ரெண்டுமே குறையறதுனால, ரத்த ஓட்டம் குறையறதுனால உங்களுக்கு ஆக்சிஜனும் கிடைக்காது, சாப்பாடும் கிடைக்காது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது புண்ணு எப்படி சீக்கிரம் ஆறும்? புண்ணு ஆறுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்லோ ஆகும். மூணாவது நம்ம என்ன சொல்றோம்னா நியூரோ இஸ்கிமிக் foot ulcers நம்ம சொல்றோம். நியூரோ இஸ்கிமிக் foot ulcers அப்படின்னீங்கன்னா காம்பினேஷன், அது நரம்பு ஓட்டங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு, ரத்த ஓட்டங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு. இது ரெண்டுமே பாதிக்கப்பட்டதுனால இது மாதிரி பேஷண்ட் காலில் புண்ணு வந்துச்சுன்னா அதை ஆத்துறதுக்கு ரொம்ப நமக்கு வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இது மாதிரி ஆட்களுக்கு தான் உங்களுக்கு வந்து அறுவை சிகிச்சை உங்களுக்கு தேவைப்படுறது. ஈவன் சம்டைம்ஸ் நம்ம அதை ஒழுங்கான நேரத்துல பார்க்கல அப்படின்னீங்கன்னா ஈவன் அது வந்து உங்களுக்கு ஆம்புடேஷன் வரைக்கும் கூட விட்டுரும். அப்போ நம்ம வந்து இதை வந்து ஆரம்பத்திலேயே நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னீங்கன்னா இதை வந்து அழகா வந்து நம்ம வந்து சீக்கிரம் வந்து அந்த புண்ணையும் ஆத்திடலாம். அதை வந்து அதிகமா உங்களுக்கு ஆம்புடேஷன் லெவலுக்கு போகாம நம்ம ஈஸியா வந்து தவிர்த்திடலாம். நன்றி, வணக்கம்.